Hi friends, welcome to cookings. எப்படி இப்போ கொத்தமல்லி சட்னி சரி வாங்க கிளப்பலாம். இப்போ வந்துட்டு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பூண்டு சேர்த்துட்டு நல்லா அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் கொத்தமல்லியை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பொன்னிறமாக வந்துச்சு. இப்போ வந்துட்டு இது கூட நம்ம கொத்தமல்லியை சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா வந்துட்டு தாளிச்சு விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு துருவின தேங்காயை வந்துட்டு அது கூட சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா தாளிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தேவையானது உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு தாளிச்சு ஊற்றிக்கலாம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், மனுஷன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்மளுக்கு.